ரெண்டு லட்சத்துக்கு பத்து பவுன் எடுக்கலாம்.
கண்டிப்பாக தங்க திருவிழா வந்து எலைன்ஸ் ஃபினான்ஸில் செய்கிறாங்க. எட்டாம் தேதியும் ஒன்பதாம் தேதியும் தான் இதை செய்ய போகிறாங்க. தங்கம் வந்து விலை வந்து விண்ண தொட்டுட்டு இருக்கு. அந்த தங்கம் இல்லை, இது வந்து நீங்கள் உடம்புல அணியக்கூடிய தங்கம். ஒரு ரெண்டு லட்சம் இருந்தால் அதை கொண்டு வந்து நீங்கள் இங்கே இவங்கள்ட்ட கொடுத்தா உங்களுக்கு தேவையான நகையை வந்து அவங்க பர்ச்சேஸ் பண்ணிடுவாங்க. சிங்கப்பூர் நகை பேசிக்காயா சிங்கப்பூர் நகை வந்து ஆன வைப்புக்கு வந்து அதிக வட்டி கொடுக்குறாங்க.
சிங்கப்பூர்
தொண்ணூறுக்கும் மேற்பட்ட கிளை இருக்குது.
கிளை
வெஹிக்கிள் வந்து லீசிங்கில் போட்டிருந்தீங்களா இருந்தால் உங்களுக்கு வந்து விசேட சலுகையும் இருக்குது. தங்கம்ன்றது கண்டிப்பாக லைஃப்பில் வந்து ஒரு இணைஞ்ச ஒரு விஷயம். ராயல் எக்ஸ்போஸ் தான் எங்களோட இப்போ மெயின் இதாக போயிட்டு இருக்கு. அதாவது எந்த ஒரு நிதி நிறுவனமோ வங்கியோ செய்யாத ஒரு விஷயத்தை இந்த தங்க திருவிழா வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கிறது அலையன்ஸ் ஃபினான்ஸ் தான் இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. கஸ்டமர் சர்வீஸ் எல்லாம் வந்து நீட்டாக கொடுத்துட்ருக்காங்க.
கஸ்டமர் சர்வீஸ். ஹாய் செல்லக்குட்டீஸ், என்னடா அன்னையோட நிக்கிறான்னு பாக்குறீங்களா? இனிமே எங்க வீடியோல அன்னையும் பெற போறேன். அப்படி எங்க நாங்க இன்னைக்கு வந்தாங்க
வராட்டி மட்டும் விடவா போகிறீங்க இல்லை தானே? நாங்கள் இன்றைக்கி ஒரு புதுவிதமான ஒரு வீடியோ ஒன்று, வளமையாக தம்பின்ற வீடியோ தாண்டி இது ஒரு எங்களோட மக்களுக்கு வந்து ஒரு பிரியோசனமான இருக்கக்கூடிய ஒரு வீடியோ உண்டு கொண்டு போகக்கூடிய.
மக்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும்.
அதால தான் நாங்கள் இதை வந்து எடுத்து போடுறோம். எங்களோட வேயை தாண்டி புது ஒரு வீடியோ இது, ஒஃபிஷியல் வீடியோ.
புது வாழம் வந்திருக்கிறேன்.
நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா சங்கானையில், சங்கானை மார்க்கெட் உங்களுக்கு பின்னுக்கு வீடியோலேயே தெரியும். பக்கத்துலேயே பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. அதுலேருந்து ஒரு இருபது மீட்டர் தூரத்தில் எலைன்ஸ் ஃபினான்ஸ் என்ற ஒரு கம்பெனி உண்டு.
இருபது மீட்டர் தூரத்துல
இது ஒரு நிதி நிறுவனம். நீங்கள் பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு நிறுவனம். அறுபத்தி ஒன்பது வருட காலமாக சர்வீஸை வந்து நீட்டாக கொடுத்துட்ருக்காங்க.
தொண்ணூறு கிளை ஸ்ரீலங்கால.
தொண்ணூறு கிளையா எல்லாத்தையும் தாண்டி தொண்ணூறு கிளை இருக்குது அவைகளுக்கு. என்ன சொல்கிறது, லீசிங், அதை தாண்டி நிலையான வைப்புகள் அடைய வைக்கிறது எல்லாத்துக்கும் நம் எல்லாருக்கும் தெரிஞ்சது.
இது நார்மலா எல்லாருக்குமே தெரியும்.
அதை தாண்டி ஒரு புதுவிதமான ஒரு விஷயம் உண்டு, திருவிழா. அதாவது பார்த்தா தங்க திருவிழா
அந்த தங்கம்னு நினைக்காங்க, இது வேற, அதாவது ஒரிஜினல் தங்கம்
வேற கண்டிப்பாக. அதாவது எதிர்வரும் எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி இந்த தங்க திருவிழா வந்து எலைன்ஸ் ஃபினான்ஸில் செய்கிறாங்க. இதுக்கு வந்து நீங்கள் தங்கம் வாங்குறது கனவாகவே இருக்கும். அந்த கனவை நினைவாக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த எட்டாம் தேதியும் ஒன்பதாம் தேதியும் நடக்க போகிற விஷயம்.
நடக்க போற விஷயம். சரி, விஷயத்தை பற்றி நாங்க உள்ளுக்க போய் அவங்க ஸ்டாஃபோட கதைச்சிட்டு என்ன எங்களுக்கு தெரியாதானே என்ன மாதிரி
அதை பற்றி நம்ம முழு விளக்கத்தையும் நாங்கள் அறிஞ்சிட்டு அந்த விளக்கத்தை நாங்கள் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். வாங்க உள்ளே போவோம்.
வீடியோக்குள்ள போலாம். இப்போ நாங்க வாங்க ஸ்டாஃபோட கதைச்சிட்டோம். என்ன
ம் கதைச்சிட்டு இப்போ உள்ளே வந்துட்டோம். நீங்கள் இப்போ நம்ம பின்னாடி பார்த்தீங்கன்னாலும் தெரியும், இவங்கள்ட்ட வேறு வேறு சேவைகள் இப்போ அந்த அறுபத்தொம்பது வருஷமாக அவங்க கொடுத்துட்டு சர்வீஸில் நிலையான வாய்ப்புக்கு வந்து நல்ல ஒரு வட்டி வீதம் ஒன்று கொடுத்துட்ருக்காங்க. அதை தாண்டி குறைந்த வட்டி வீதம், நிலை நிலையான வாய்ப்புக்கு வந்து அதிக வட்டி கொடுக்குறாங்க.
குறைந்த வட்டி வீதம் அதிக வட்டி
அதை விட நார்மலாக நீங்கள் லீசிங்கோ அல்லது இப்போ கோல்டை வந்து நீங்கள் அடைய வைக்கிறதா இருந்தாலும் அதுக்கு வந்து குறைஞ்ச வட்டி, அதுக்கு தான் குறைஞ்ச வட்டி.
அது கூடிய வட்டி
நிலையான வைப்புக்கு வந்து கூடின வட்டி கொடுக்குறாங்க. அந்த வகையில் சர்வீஸை வந்து தரமாகவும் திற இதாயும் திறன்பட கொடுத்துட்ருக்காங்க.
அறுபத்தி ஒன்பது வருஷம்
அந்த யா அதை விட தொண்ணூறுக்கும் மேற்பட்ட கிளை இருக்குது. என்ன நாங்கள் முதல்ல சொல்லியிருந்தாங்க, இவங்களுக்கு வந்து ஸ்ரீலங்காவில் மட்டும் தொண்ணூறுக்கும் மேற்பட்ட கிளைகள் இருக்குது.
கிளை இருக்கு.
அதை தாண்டி ஒரு புது விஷயம் ஒன்று அறிமுகப்படுத்துகிறாங்க. அது எங்களோட மக்களுக்காக. என்னென்னு பார்த்தீங்கன்னா கோல்டு தங்கம் வந்து விலை வந்து விண்ண தொட்டுட்டு இருக்கு. அது வந்து நிறைய பேருக்கு கனவாகவே போயிட்டுருக்கு. ஒரு வெட்டிங் உண்மை என்னென்னு சொல்கிறது, இப்போ நாங்கள் கூட கனவாக தான் யோசிக்கிறோம்.
கனவு தான்
இப்போ என்னென்னு சொல்கிறோம், ஒரு பவுன் ரெண்டு பவுன்
யோசிக்கிறேன் நாங்கன்னு சொல்லாங்க, நான் இந்த
சரி அப்படி இல்லையா, ஏ கணக்கு இல்லை. அது என்ன ஒரு நாங்கள் ஒரு பவுன் ரெண்டு பவுன் அதை வந்து ஃப்யூச்சரில் ஃப்யூச்சரில் வந்து ஒரு பத்து பவுனாவோ இருபது பவுனாவோ அப்படி ஒரு கனவு.
இல்லையா ஒன்றுமே இல்லையா.
மற்றது வெட்டிங் செய்கிறவங்களுக்கு வந்து பிள்ளைக்கு வந்து வெட்டிங் செய்கிறதுக்கு நகை இல்லாமல் இருக்குது. அப்படியான எல்லாத்துக்கும் ஒரு தீர்வாக தான் இது கொண்டு வராங்க. எப்படின்னா நீங்கள் இப்போ இந்த நகையை எடுக்கிறதுக்கும் இன்னும் ஒரு ஒரு வருஷம் கழிச்சு எடுக்க அது இந்த விலை இன்னும் கூடுது.
நாங்கள் இன்னும் ஒரு நாலு வருஷத்துக்கு முதல் எடுக்க ஒன்று ஐம்பது என்ன இருந்தது, இப்போ ரெண்டு பதினஞ்சோ என்ன வந்து
யா இல்லை இல்லை ஒரு லட்சத்தில் இருந்தது கூட இப்போ ரெண்டு ரெண்டு பத்துக்கு போயிருக்கு.
ம்
ஸோ அதை வந்து பூர்த்தி செய்கிற விதமாக இந்த தங்க திருவிழாவை அவங்க நடத்துகிறாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள்கிட்ட ஒரு நீங்கள் ஒரு பத்து பவுன் எடுக்க போகிறீங்க ஃப்யூச்சரில், ஒரு ஆறு மாதத்துலையோ இல்லை ஒரு ஒன் இயரில் நீங்கள் வெட்டிங் ஒன்று செய்ய போகிறீங்க.
வெட்டிங்.
உங்களுக்கு வந்து ஒரு தாலிக்கோ அல்லது நகைக்கு காசு வேணும், நகை வேணும் என்றால் அந்த காசை வந்து நீங்கள் உடனே திரட்டுறது பெரிய கஷ்டமாக இருக்குது. ஒரு ரெண்டு லட்சம் இருந்தால் அதை கொண்டு வந்து நீங்கள் இங்கே இவங்கள்ட்ட கொடுத்தா உங்களுக்கு தேவையான நகையை வந்து அவங்க பர்ச்சேஸ் பண்ணிடுவாங்க. அந்த நகைக்கு வந்து
அப்போ ரெண்டு லட்சத்துக்கு ரெண்டு லட்சத்துக்கு பத்து பவுன் எடுக்கலாம்.
கண்டிப்பாக அதை வந்து அவங்க பர்ச்சேஸ் பண்ணிடுவாங்க. பர்ச்சேஸ் பண்ணதை தாண்டி அதுக்குரிய தரச்சான்றிதழ், கோல்டுன்ற நம்பகத்தன்மைக்குரிய எல்லாரும் சிங்கப்பூர் நகை பேசிக்காயா சிங்கப்பூர் நகை வந்தது, அதுக்குரிய தரச்சான்றிதழ் எல்லாமே வந்து ஒரு பர்ஃபெக்டாக அதுக்குரிய எல்லா சர்டிஃபிகேட்டும் சர்டிஃபை பண்ணி கிளாரிஃபிகேஷன் ஃபுல்லாக முடித்து அதை தர்றாங்க.
சிங்கப்பூர்
நீங்கள் வந்து அதை மந்த்லி பேமெண்ட்டாக கட்டி அந்த ஒன் இயரோ டூ இயர்ஸுக்குள்ளே கட்டி அதை எடுக்கக்கூடிய மாதிரி. இப்போ நீங்கள் ஃப்யூச்சர் பிளானை பண்ணிவிட்டு ஃபியூ த்ரீ இயர்ஸ் வரையும் கொடுப்பாங்க.
கடைசி த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்கு
அது அதை தாண்டி நீங்கள் இங்கே வந்து வெஹிக்கிள் வந்து லீசிங்கில் போட்டிருந்தீங்களா இருந்தால் உங்களுக்கு வந்து விசேட சலுகையும் இருக்குது.
கொடுப்பாங்க. அதாவது அவங்க கஸ்டமர்ஸாக இருந்து
ஐயா நீங்கள் ரெகுலர் கஸ்டமராக இருப்பீங்களா இருந்தால் உங்களுக்கு அதில் ஒரு அதுலேயும் ஒரு சலுகை கொடுக்குறாங்க. நார்மலாகவே ஒரு சலுகை, அதுலேயும் விசேட சலுகை ஒன்று கொடுக்குறாங்க.
சலுகைக்கு மேலே சலுகை.
இது வந்து
எத்தனை தேதி இருக்குன்னு சொல்லுங்க.
முக்கியமாக தான் எட்டாம் தேதியும் ஒன்பதாம் தேதியும் தான் இதை செய்ய போகிறாங்க. நாங்கள் நாளைக்கும் அது வருவோம்.
நாளைக்கும் வருவோம்
நாளைக்கும் வந்து அது சம்பந்தமான இதுகளை உங்களுக்கு நாங்கள் வீடியோவாக தரப்போகிறோம்.
காட்டுவோம். இன்னைக்கே நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணுறோம்டா
வந்தது காரணம் என்னென்னு சொன்னால், நாங்கள் இது வரைக்கும் தம்பின்ற நார்மலான ஒரு வீடியோக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க. இது வந்து ஒரு எங்களோட மக்களுக்கு வந்து ஒரு பிரியோசனமான வீடியோவாக இருக்கும்.
வீடியோ சார்.
ஏன்னா தங்கம்ன்றது கண்டிப்பாக லைஃப்பில் வந்து ஒரு இணைஞ்ச ஒரு விஷயம். நான் வந்து உங்களுக்கு இவ்வளோ நாளும் கேமராவுக்கு பின்னுக்கு இருந்தேன் நான்.
அதை தாண்டி பின்னுக்கு இருந்த ஒரு நபரை நாங்கள் இன்னைக்கு உங்களுக்கு தெரியப்படுத்திட்டோம்.
ராயல் எக்ஸ்போஸ் தான் எங்களோட இப்போ மெயின் இதாக போயிட்டுருக்கு. அதை தாண்டி இப்போ எங்களோட Unkal Thuva இதை இதை விடவும் இதே மாதிரியான ஒரு பிரியோசனமான வீடியோக்கள் வந்து நாங்கள் மக்களுக்கு நீ கொடுப்போம் கண்டிப்பாக.
இந்த தொடர்ந்து வருமே.
என்னடா சும்மா ஒரு ரெகுலராக சாப்பிட்ற வீடியோவோ அல்லது ஒரு ப்ளாக்கோ கொடுக்குறத விட இப்படியான
சரி, இந்த வீடியோவோட நாங்கள் சொல்கிறோம், எடி உங்களுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே, அதாவது நீங்கள் என்னென்ன எதிர்பார்க்குறீங்க
எதிர்பார்க்குறீங்க நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இதை பற்றின ஒரு விளக்கம் தேவை தம்பி, இதை பற்றி ஒரு இது தாங்க அண்டா நாங்கள் அது சம்மந்தமான ஒரு ஆராய்ச்சியோ அல்லது ஐ மீன் ரிசர்ச் ஒன்று செய்து அது எப்படி நீங்கள் கேட்குற விஷயம் இதானா அதை சம்மந்தமான ஃபுல்லாக ஒரு ரிவ்யூ ஒன்று நாங்கள் எடுத்துகிட்டு அதை நாங்கள் உங்களுக்கு தரோம்.
அதாவது இப்போ
ஓகே,
இப்போ எக்ஸாம்பிள் சொன்னோம்னா, இப்போ நீங்கள் ஃபாரினில் இருக்கிறீங்க, நீங்கள் ஒரு ஸ்கூல் ஒன்று உங்களுக்கு பார்க்கணும். அதாவது நீங்கள் படித்த ஸ்கூல் ஒரு சனி பேக்கின்ட்டோ இல்லை ஒரு அருணோதயாவோ அந்த ஸ்கூலை இப்போ தற்போதைய நிலைமையில எப்படி இருக்கோ அதை நாங்கள் ஒரு வீடியோவாக போடக்கூடிய மாதிரி இருக்கும்.
கண்டிப்பாக. ஸோ உங்கள் நினைவுகளை மீட்டு தரக்கூடிய மாதிரி இருக்கும் எங்களோட சர்வீஸ். அதையும் தாண்டி ஓகே, நாங்கள் வந்த அளவில் பார்ப்போம்.
வந்தார்கள்
ஓகே, இது சம்மந்தமான வீடியோ, மேலதிகமான வீடியோ நாளைக்கு நாங்கள் போகிறோம்.
நாளைக்கு வரும்.
மெயினாக சொல்ல வேண்டிய விஷயங்கள் எல்லாம் சொல்லிட்டோம். இந்த தங்க திருவிழா பற்றிய அடிப்படை விஷயங்கள் எல்லாம் சொல்லிட்டோம்.
சொல்லிட்டு சொல்லிட்டு
இது வந்து உங்களுக்கு ஒரு சரியான ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக.
யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி இதை தாண்டி ஏதாவது உங்களுக்கு டவுட்டுன்னா நாங்கள் கீழே அவங்க நம்பர் போட்டு விடுறேன்.
யா, இந்த சங்கான கிளை, அதாவது முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, இது வந்து சங்கான கிளையில தான் இந்த விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க மெயினாக.
அவங்க சங்கானம்
அதாவது எந்த ஒரு நிதி நிறுவனமோ வங்கியோ செய்யாத ஒரு விஷயத்தை இந்த தங்க திருவிழாவை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறது சங்கான அலையன்ஸ் ஃபினான்ஸ் தான் இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதை விட்டு எங்களுக்கு மகிழ்ச்சி.
எங்கென்ன எங்கென்ன இடமும் சங்கானம் தான்.
அது சங்கான தான். யா,
அப்போ எங்களுக்கு அது வந்ததோடு சந்தோஷம்.
நீங்கள் சங்கான, நான் அளவெட்டி, என்ன நான் எந்த இடத்த சொல்லத்தானே வேணும்.
அளவு சொல்லத்தானே எங்களுக்கு சந்தோஷம்.
கண்டிப்பாக
என்ன பக்கத்து பக்கத்து ஏரியா தானே, நாங்கள் வந்த உடனே செய்யலாம்.
கண்டிப்பாக. யா, இது வந்து எங்களுக்கு எங்களோட மக்களுக்கு வந்து ஒரு பிரியோசனமான ஒரு விஷயமா இருக்குமென்னு நாங்கள் நம்புகிறோம். அதால் தான் இந்த வீடியோவை நாங்கள் எங்களோட இவ்வளோ நாள் நாங்கள் வந்த வேயை தாண்டி ஒரு புது வீடியோவாக இதை நாங்கள் போடுறதுக்கு காரணம் வந்து மக்களுக்கு இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குமென்னு நாங்கள் நம்பித்தான்.
ட்ரக்கில்
முக்கியமாக எட்டாம் தேதியும் ஒன்பதாம் தேதியும் மறந்துடாதீங்க. சங்கான பக்கம் வந்தால், அதாவது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு இருபது மீட்டர் தூரத்தில் இது இருக்குது. எலைன்ஸ் ஃபினான்ஸ்ன்னு கேட்டிங்கடா, ஏஎஃப்சி ஷோர்ட்டாக பார்த்தீங்கன்னா ஏஎஃப்சி, இவங்களோட லீசிங் இதில் எல்லாமே செய்துட்ருக்காங்க.
வந்தோருக்கா வந்து கதைங்க. ஓ ஏஎஃப்சி
இதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் கொடுத்துட்ருக்காங்க நினைக்கிறேன். உங்களுக்கு என்னென்ன தேவையோ அந்த நம்பரையும் நாங்கள் மென்ஷன் பண்ணுறோம். அவங்களோடையும் ஃபோன் பண்ணி கதைங்க. அதை தாண்டி உங்களுக்கு விஷயம் தேவைன்னா நேரில் வந்து காய்ச்சிங்கன்னா இன்னும் உங்களுக்கு தெளிவாக இருக்குமென்னு நாங்கள் நம்புகிறோம்.
நேரில் விலைக்கு அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு இது வரும்.
ஓ, எக்ஸ்ட்ராவாக எல்லாமே செய்யலாம். மற்றது அவங்களோட நாங்கள் வரைக்கே பார்த்தோம், கஸ்டமர் சர்வீஸ் எல்லாம் வந்து நீட்டாக கொடுத்துட்ருக்காங்க.
கஸ்டமர் சர்வீஸும்
ஒரு என்னோட சொல்கிறது, அவங்க வந்தால் காக்க வைக்காமல் உடனே அவங்களுக்கு ஒரு அலுவல் என்னத்துக்கு வந்து நீங்கள் யா அதை கொடுத்து அவங்கள உடனே அவ இந்த பிரச்சனையை முடித்து அவங்கள அனுப்பி விட்றாங்க.
ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க.
நல்ல ஒரு சர்வீஸ் இது, உங்களுக்கும் பயன்பெறுமான்னு நம்புகிறோம். ஓகே, இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம்.
இன்னொரு பிரியோசனமான வீடியோவில் நீங்கள் என்னத்தை எதிர்பார்க்குறீங்களோ அதெல்லாம் வரும்.
யா, கமெண்ட் பண்ணுங்கள். அது சம்மந்தமான வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். Okay, bye.